இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மகர ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன்? அதாவது 6/2/2026 2/3/2026 வரை கும்ப மனையில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரனால என்ன மாதிரியான மாற்றங்கள் பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் யாரு அப்படின்னா ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்கிரன். அதாவது உங்க ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பலவிதமான நன்மைகளை கொடுக்க போகிறார். ஏன்னா சுக்கிரன் தான் இருக்கக்கூடிய 9 கிரகங்கள்ல யோகத்தை தரக்கூடிய கிரகம், அதுவும் ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் தான் சொல்லணும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. ஸோ அப்பேற்பட்ட அந்த சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் உயர்வை கொடுக்க தயாராக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுவும் குறிப்பாக தொழிலில், வேலையில், வியாபாரத்தில் நல்ல பல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த காலகட்டம் இருக்க போகுது மகர ராசி என்பர்கள். அப்ப தொழில என்ன சார் இருக்கும்? லாபத்தை கொடுக்கும், தனத்தை கொடுக்கும். அதாவது தொழிலுக்காக சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள், தொழிலினுடைய அபிவிருத்திக்காக நல்ல பல ஸ்ட்ராட்டஜிக், நல்ல பல திட்டங்களை வகுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த சுக்கிரன் யாரோடு சேர்ந்திருக்கார் அப்படின்னா புதனோடு சேர்ந்திருக்கார். புதனுங்கிறது புத்திசாலித்தனம், அறிவு சார்ந்த விஷயங்கள், நுட்பமான விஷயங்களை கொடுக்கக்கூடியவன். அதுவும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு புதனுங்கிறது ஒன்பதுக்குரியவன். பாக்யாதிபதியும் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரனும் இணைந்து இருந்து அது தனஸ்தானத்தில் இருக்கும்போது தன பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கிறது இந்த மகர ராசி என்பர்கள். அப்ப இதுவரைக்கும் வேலையில ஒரு நல்ல வேலை கிடைக்கல, வேலையில ப்ரமோஷன் கிடைக்கல என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மகரத்துக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. வேலையில கௌரவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. புகழ் கீர்த்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. அப்போ நீங்க தொழில் ரீதியில, வேலை ரீதியில, வியாபார ரீதியில நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் உங்களுடைய அறிவாற்றலாலும் உங்களுடைய பேச்சாற்றலாலும் திறம்பட செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. அப்ப எந்த ஒரு டீலிங்காக இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் எதை பேசணும் எதை பேசக்கூடாது என்கின்ற அறிவு சார்ந்த நுட்பம் சூப்பரா வேலை செய்யும். அப்போ பேச்சின் மூலமாக, உங்க அறிவின் மூலமாக இந்த காலகட்டம் சூப்பரா இருக்க போகுது. தனலாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா தனம் லாபம் இது ரெண்டும் அற்புதமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன் சொல்றேன்னா, இந்த காலகட்டத்தில் 9ஆம் அதிபதியாகி இருக்கக்கூடிய புதனும் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணைவு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகரத்துக்கு அமைகிறது. அப்ப 9, 10, 11ஆம் அதிபதிகள் இணைவு பெற்று 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் இருக்கும்போது குடும்பத்துக்கும் உங்க வீட்டுக்கும் உங்க கணவன் மனைவி சார்ந்த விஷயத்திலும் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்புள்ள மாதமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் 5க்குரியவனும் அதே சுக்கிரன்தான். 5ஆம் இடம் என்பது என்ன? குழந்தைகள், குழந்தைகளால் அனுகூலங்கள், குழந்தைகள் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், குழந்தை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்கள் எல்லாம் அது சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிணக்குகள், கசப்புணர்வுகள் விலகக்கூடிய தன்மை, குலதெய்வத்தினுடைய அருளாசிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அந்த ஐந்துக்குரியவனை குரு பகவான் பார்க்கும் பொழுது குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்களும் சாதகமாக இருக்கிறது இந்த மகர ராசி என்பர்கள். யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு கொண்டு குழந்தை பாக்கியத்துக்காக எத்தனையோ இடத்துல பரிகாரங்கள் செஞ்ச, கோயிலுக்கு போன, எல்லாம் என்னென்னமோ செய்யணும் செஞ்சோம், அந்த ஒரு பாக்கியம் மட்டும் இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மகரத்துக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் சார் கரெக்டா இது சரியாக இருக்குமா, இது ஆதாரபூர்வமாக இருக்குமா அப்படின்னா, 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார். அப்போ அந்த ரெண்டு கனெக்ட் ஆகி குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வு சாத்தியமாக இருக்கின்ற காரணத்தால தான் இதை ஸ்ட்ராங்கா சொல்ற குழந்தை பிறப்பு சாதகமான ஒரு காலகட்டமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அமையப் போகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் 6/2/2026 10/2/2026 வரை அவிட்ட நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். அவிட்டம் அப்படிங்கிறது செவ்வாய், செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். அந்த செவ்வாய்ங்கிறது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு 4க்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், லாபத்தை தரக்கூடியவன். இது ஒரு அற்புதமான ஒரு பீரியட். 4 அப்படின்னா வீடு, வண்டி, வாகனம். அப்போ புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டம் உண்டு. புதுசா வாங்கணும், ரொம்ப நாள் ஆசைப்பட்ட கனவு நிறைவேறணும், இது சக்சஸ்.
புதிய வீடு, சுக்கிரன் வீட்டுக்கு காரக கிரகம், 4ஆம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் இருக்கும்போது வீடு வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம், கட்டின வீட்டை வாங்கக்கூடிய யோகம், அங்க ராகு இருக்கிறதுனால அடுக்குமாடி கட்டடங்கள் வாங்கக்கூடிய, ஸோ இந்த மாதிரி புதிய வீடு புதிய வாகனங்கள் வாங்குவதற்குண்டான அமைப்புகளும் சாத்தியக்கூறுகளும் சிறப்பு பெறுகிறது. அதே போல புதிய உறவு ஒன்று உங்களுக்கு வர காத்து கொண்டிருக்கிறது. ஒன்று குழந்தை பாக்கியம் சொல்றேன், அடுத்து திருமண பாக்கியம், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு. களத்திர காரக கிரகம் குடும்பஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் அது நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். அப்போ உங்க குடும்பத்தில் ஒரு புதிய உறவு வருவதற்கான சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 11/2/2026 21/2/2026 வரை சதயம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். சதயம் அப்படின்னா ராகு. அப்ப ராகுவினுடைய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணும்போது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். அந்நிய மதத்தினருடைய கலந்து, அதாவது அதர் கேஸ்ட் சம்பந்தப்பட்ட அல்லது அதர் மாநிலம் சம்பந்தப்பட்ட வெளிநாட்டினர் சம்பந்தப்பட்டவனுடைய தொடர்புகளை கொடுக்கும். அந்த தொடர்புகள் மூலமாக தனவரவை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உருவாக்கும். அதே சமயத்தில் குடும்பஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா களத்திர காரக கிரகமான செவ்வாய் சுக்கிரன், ஸோ இந்த ரெண்டு பேரோட அந்த ராகு இணைகின்ற காரணத்தால சில சமயங்களில் பேச்சு கோபம் வருவதற்கான வாய்ப்புகள், கோபப்படுவது, உணர்ச்சி வசப்பட்டு செய்வது, அப்போ அந்த பிடிவாத குணம், இதை தவிர்க்க வேண்டும். அதுவும் சுக்கிரனோட அந்த ராகு இணையும் போது கலத்திரம் சார்ந்த, அதாவது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல விட்டு கொடுக்கணும். அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மகர ராசி என்பர்கள். ஏன் இதை ஸ்ட்ராங்கா நான் வலியுறுத்துறேன்னா, சுக்கிரனோட ராகு சேர்ந்தாலே அங்க ஒரு பிரச்சனையை உருவாக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா 22/2/2026 2/3/2026 வரை பூரட்டாதி நட்சத்திரத்துல அந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். அந்த பூரட்டாதி அப்படின்னா குரு. அப்ப அந்த குருவினுடைய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் சிறுதூர பிரயாணங்களை ஏற்படுத்தும். சிறுதூர பிரயாணங்கள், கொஞ்சம் தூரத்துக்கு செல்லக்கூடிய அமைப்புகள். அடுத்து பார்த்தீங்கன்னா கடன் சார்ந்த விஷயம்.
அதாவது ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்கணும், அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். கடன் கிடைக்கும். வங்கியில் அப்ளை பண்ணீங்கன்னா கடன் கிடைக்கும். ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு இந்த காலகட்டம் உகந்ததாக இருக்கும். அதே சமயத்தில் ஹெல்த்தையும் கொஞ்சம் கேர் எடுக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் மகர ராசி என்பர்கள். சில சமயங்களில் வயிற்று சம்பந்தப்பட்ட உபாதைகள், ஜீரணம் சம்பந்தப்பட்ட, கொழுப்பு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி ஏதாவது ஒரு உபத்திரம் வருவதற்கான வாய்ப்புகள், ஆஸ்பத்திரிக்கு சென்று வருவதற்கான, அதாவது ஒரு செலவு கொடுக்கணும், அல்லது ஹெல்த் கேர் எடுக்கக்கூடிய நிர்பந்தங்கள், அல்லது ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணி பார்க்கணும், என்னமோ இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு அப்படிங்கிற எண்ணங்களை கூட தோற்றுவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்கிறனால பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். ரொம்ப நாளாக உங்க ஆசை மனதில் இருந்து வந்த ஒரு நல்ல விஷயம், ஒரு குட் நியூஸ், உங்களுடைய கனவு, அதாவது ரொம்ப நாளாக உங்க மனசில் இருந்தக்கூடிய அது நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகரத்துக்கு நிச்சயமாக அமையும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.